ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Percentage. ரொம்பவே ஒரு பரபரப்பான கதைக்களம். இந்த எண்பது பவுன் எட்டு பவுன் தான் ஒரிஜினல் அப்படிங்கிற ட்ரூத் ரிவீல் வந்து நம்ம மீனா மூலமாக பாண்டியன் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் தெரிய வருது. எல்லாருமே மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க. ஆனால் இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த shooting spot update already share பண்ணியிருந்தாங்க. பாவம் பாக்கியான்ட்டு கண்டிப்பாக கனவு தான் ஒர்க்கிங் ஸ்டில் அப்படின்ட்டு நம்மளுடைய தங்கமயிலோட அம்மா அப்பா வந்து ஷேர் பண்ணியிருந்தார் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்டு. இதில் என்னென்னா, மயிலுக்கிட்ட வந்து இப்படி தான் சொல்லுவாங்க, நீ மட்டும் இது பொய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன்னா, அதாவது எண்பது பவுன் வந்து தங்க நயில் தங்கமயில் கிட்ட வந்து கவரிங் நகை போட்டிருக்கோம், எழுபத்தி ரெண்டு பவுனு எட்டு பவுன் தான் அப்படிங்கிறத நீ சொல்லிட்டேன்னா நான் தான் ஜெயிலுக்கு போவேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தங்கமயில்கிட்ட மயிலோட அம்மா பாக்கியம் சொல்லிடுவாங்க. இதனால் தங்கமயில் கண்டிப்பாக தன்னுடைய அம்மாவை ஃபஸ்ட்டு காப்பாற்றணும் அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க என்ன செஞ்சாலும் ஒரு சின்னதாக அவங்களும் நியாயமாக இருக்க மாதிரியே ஒரு ஃப்ளேவரில் காமிச்சிடுறாங்க. ஸோ அதனால் தங்கமயில் தன்னுடைய அம்மாவை காப்பாற்றணும். இதில் போய் சொல்லிட்டாங்கன்னா அவங்க அம்மா மாட்டுவாங்க இல்லையா, அந்த சீன் தான் கனவு காட்சிகளாக வருது. ஸோ நம்மளுடைய மீனா அவர் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தார். அதுக்கு பொண்ணு வாழ்க்கை போச்சு, கொஞ்சமாச்சும் துக்கம் கஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஆட்டத்தை பாரு அப்படின்னு எல்லாருமே போட்டிருப்பாங்க. எடிட்டர் எம்என்னோட மகாநதியோட எடிட்டரும் போட்டிருந்தாங்க. ஸோ அவர் வந்து ஒரு பக்கம் வேறு ஷூட் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு, பொங்கல் ஷூட் அது மாதிரிலாம் போயிட்டு இருந்தார் தங்கமயிலோட அப்பா. ஸோ அவரோட அவர் கொடுத்த ஹிண்ட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது மயில் வந்து தன்னுடைய அம்மாவுக்கு சாதகமாக தான் இந்த இடத்துல சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா தங்கமயில வர சொல்லுங்க, அவங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. ஸோ இந்த இடத்துல மயில் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் அன்னைக்கு மயில் வந்து ரிவீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் என்ன சொல்கிறதுனா, மீனாவும் ராஜியும் முன்னாடியே சொல்லியிருக்கணும், ஒருத்தரை காப்பாற்றுறோம் அப்படின்னா நமக்கு நமக்கு எவ்வளோ பெரிய பாதிப்பு ஏற்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன்றும் இல்லை, சிறகடி காசையில் பாருங்கள், அங்கேயும் அப்படி தான் மீனா வந்து சொல்லலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லி பிரச்சனை வரும் ஸ்ட்ராங்காக. ஸோ அதனால் நல்லவங்களாக இருந்தாலும் உண்மை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க வாழ்க்கை அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு தங்கமயிலுக்காக மீனாவும் சரி ராஜியும் சரி நினச்சது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. எனிவேஸ், இது வந்து அவங்க சொன்ன மாதிரி இந்த நகையெல்லாம் செய்கூலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோடி ரூபா வந்துடும் எண்பது பவுன் ரைட்டா. ஸோ அதனால் அவங்க சொன்ன அந்த வா ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன சொல்கிறது, பாண்டியன் ஃபேமிலிக்கு ஒரு சவாலான விஷயம். வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.